Welcome to Face Mask இருக்கமே. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சார் ஓபிஎஸ். ஸோ மீண்டும் பார்த்தீங்கன்னா மாநாடு போட்டுடலாமா, இந்த மாநாட்டை பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் நடத்தலாம்ன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டார். தென் மாவட்டங்களில் ஒருவேளை பார்த்தீங்கன்னா மதுரையாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜயும் பார்த்தீங்கன்னா மாநாடு ஜூலை மாதம் போட போகிறாரு. ஸோ இது மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா தாக்கத்தை ஏற்படுத்தும். தென் மாவட்டங்களில் இருக்க ஒரு சமுதாயத்தை மக்கள் மட்டும் பார்த்திங்கன்னா அதிமுக வந்து புறக்கணிக்குதோ, பாஜகலையும் பார்த்திங்கன்னா அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பாஜகலையும் இப்போ அதிமுகலையும் பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவங்க தான் ஆதிக்கம் காமிக்கிறாங்க. தென் மாவட்டங்களை பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா மதிக்கிறல்ல, அங்கே இருக்க மக்கள் ஒரு சமுதாய மக்களை பார்த்திங்கன்னா ஒதுக்குறாங்கன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு குற்றச்சாட்டு. இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாமே வந்து சூர்யா சிவா வந்து நீக்கப்பட்டதுலேருந்து போஸ்ட் அடித்து ஓட்டியிருக்காங்க. ஸோ இங்கே தென் மாவட்டங்கள்லையும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி வந்து சுற்று வட்டாரத்தில் வட்டாரத்தில் இருக்கவங்க எல்லாருமே அந்த சமுதாய மக்கள் வந்து புறக்கணிக்கிறதுக்கு அதிமுக பாஜகவில் பார்த்தீங்கன்னா ஒதுக்குறாங்க. இனி இவங்க பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களே வந்து கால் வைக்கவே கூடாதுன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தீர்மானத்துக்கு போட துணிஞ்சிட்டாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சிக்கலை தருன்றாங்க. அது மட்டும் கிடையாது, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அவரோட செல்வாக்கு உயருன்றாங்க. சசிகலா பார்த்தீங்கன்னா அந்த கொடநாடு விஷயமா சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறாங்க. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திக்க ஒரு சூழ்நிலை வரும். அதே மாதிரி வந்து வேலுமணி பார்த்தீங்கன்னா அப்படியே அந்தர்பட்டி எடுத்து சசிகலா பக்கம் வரப்போகிறத சொல்கிறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தமிழ் மக்கள் ஹுசேன்லாம் பார்த்தீங்கன்னா சசிகலாவிட்ட பேசி ஒரு ஆதரவு கொடுத்துட்டாருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரம் இல்லாமல் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. பட் எந்த அளவுக்கு உண்மை தெரியல. சீனியர்கள்லாம் சசிகலாட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.